இன்றைய வேத தியானம் வசன ஆதாரம் மார்க் ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனம். உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது. சில வருடங்களாக ஒரு கிராமத்தில் மழை இல்லாமல் இருந்தது. ஒரு சில கிறிஸ்தவர்கள் அந்த கிராமத்தில் இருந்தனர். எல்லோரும் சபைக்கு சென்று மழைக்காக உபவாசித்து ஜெபிக்க சென்றபோது ஒரு சிறு பையன் மட்டும் குடையை தன் கையில் எடுத்து சென்றான். ஒருவர் அந்த பையனிடம், ஏன் குடையை எடுத்துக்கொண்டு வருகிறாய் என்று கேட்டபோது, நமது ஜெபத்தை கேட்டு ஆண்டவர் மழையை தருவார், நான் நனைந்து கொண்டே வீடு செல்ல வேண்டும் அல்லவா, அதனால தான் நான் குடையை எடுத்துக்கொண்டு வருகிறேன் என்று சொன்னானாம். பாருங்கள், அவனது விசுவாசம் எவ்வளவு பெரியது என்று. அதுபோலவே சிறு பையனின் விசுவாசத்தை கனம் பண்ணின தேவன் அந்த நாட்களில் ஒரு பெரிய மழையை கட்டளையிட்டார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பூமியில் வாழ்ந்த நாட்களில் பலவிதமான அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்து காண்பித்தார். பலவித வியாதியஸ்தர்களை சுகமாக்கினார். பார்வையற்றவர்களுக்கு பார்வையையும், காது கேளாதவனுக்கு செவித்திறனையும், முடவனை நடக்கவும் பண்ணினார். இதனால் அநேகருடைய விசுவாசம் இயேசுவின் மேல் இருந்தது. இயேசுவும் ஒரு சிலரின் விசுவாசத்தை கண்டு பாராட்டினார். அப்படிப்பட்ட ஒரு ஸ்திரீயின் விசுவாசத்தை நாம் அறிவோம். அவள்தான் பனிரெண்டு வருஷமாய் பெரும்பாடுள்ள ஒரு ஸ்திரீ. இந்த ஸ்திரீ அநேக வைத்தியர்களால் மிகவும் வருத்தப்பட்டு தனக்கு உண்டானவைகளை எல்லாம் செலவழித்தும் சற்றாகிலும் குணமடையாமல் இயேசுவை குறித்து கேள்விப்பட்டு அவருடைய வஸ்திரத்தை தொட்டால் நான் சுகமாவேன் என்று சொல்லி அவருடைய வஸ்திரத்தை தொட்டு சுகமானாள். இதற்கு காரணம் என்ன தெரியுமா? அந்த ஸ்திரீயின் விசுவாசம் மாத்திரமே. பிரியமானவர்களே, காந்தம் இரும்பை எப்படி ஈர்த்து கொண்டதோ அதே போல பெரும்பாடுள்ள ஸ்திரீயின் விசுவாசம் இயேசுவிடம் இருந்து சுகமளிக்கும் வல்லமையை ஈர்த்து கொண்டது. பரிபூர்ண சுகமும் பெற்றாள். விசுவாசம் இல்லாத ஜெபம் தோட்டா இல்லாத துப்பாக்கிக்கு சமானம். விசுவாசம் உள்ள ஜெபம் பிணியாளியை ரட்சிக்கும். பன்னிரண்டு வருடமாய் கஷ்டப்பட்டவர்களுக்குள் இருந்த விசுவாசம் உங்களுக்குள் இருந்தால் விடுதலை, சுகம் நிச்சயம். விசுவாசம் இல்லாமல் இருப்பது தேவனுக்கு பிரியமில்லாத காரியம். எனவே நம்முடைய விசுவாசம் தேவன் மேல் மாத்திரமே இருக்கட்டும். ஒவ்வொரு நாளும் நம்முடைய விசுவாசத்தை வர்த்திக்க அவரை நோக்கி வேண்டிக் கொள்வோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.